என் செல்ல குழந்தையே, இன்று உன் அம்மா உனக்கு ஒருவரின் புகைப்படத்தை காண்பிக்க வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, இவர் மட்டும்தான் கடைசி வரையிலும் உன்னோடு இருக்கக்கூடிய ஒரு நிரந்தரமான உறவு. அப்பேற்பட்ட ஒருவர் உனக்கு வாழ்க்கையாக மாற வந்திருக்கின்ற ஒருவரை நீ நிச்சயமாக யார் என்று தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? அம்மா வாய் வார்த்தையில் சொன்னால் மட்டும் என் பிள்ளை நம்பிவிடுமா என்ன? அதனால்தான் அவரின் புகைப்படத்தையும் உனக்கு காண்பிக்க நான் வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, இந்த வராகி இன்று உன் வாழ்க்கையில் நடத்துகின்ற எல்லா விஷயங்களையுமே என்னவென்று நீ கவனித்து கேள். ஏனென்றால் தைப்பூசம் மங்கள செவ்வாய்க்கிழமை நாள் பேரதிர்ஷ்டத்தின் உச்சத்தின் விடியல். இன்று ஒரு விஷயம் உன் வாழ்க்கையில் நடக்கும் என்றால் நிச்சயமாக இனி எப்பொழுதும் உன் வாழ்க்கை பேரானந்தமாக இருக்கும். நாம் இந்த வாழ்க்கையில் பொன்னையும் பொருளையும் தேடி அலையவில்லை, நிம்மதியை தேடி அலைந்து கொண்டிருக்கின்றோம். அப்படியானால் அந்த நிம்மதி ஒரு உறவினால் உனக்கு கிடைக்கும் பொழுது அந்த உறவை எக்காரணம் கொண்டும் விட்டுவிடக்கூடாது. உன் அருகில்தான் இருப்பார்கள் உனக்கு நிரந்தரம் என்று தெரியாமலேயே கடைசி வரையிலும் உன்னை பின்தொடர்ந்து வர வேண்டுமல்லவா? கடைசி வரையிலும் உன்னோடு பயணிக்க வேண்டுமல்லவா? அப்பேற்பட்ட ஒருவர்தான் உன் வாழ்க்கைக்குள் இப்பொழுது வந்திருக்கின்றார். நான் சொல்வது இன்று இந்த நாள் மட்டுமல்ல, எந்த நாளிலுமே அவர்தான் உன் வாழ்க்கைக்கானவர் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன் தாயானவள் எந்த ஒரு விஷயத்தையும் அறியாமல் வந்து உன்னிடத்தில் சொல்வதில்லை. எந்த ஒரு விஷயத்தையுமே நான் சட்டென்று உனக்கு சொல்லி உன் மனதை கலக்கமடையச் செய்வதும் இல்லை. என்ன நடந்தாலுமே அதிலிருந்து உனக்கு மிக பெரிய வெற்றியை நான் கொடுத்து கொண்டுதான் இருக்கின்றேன். எத்தனையோ முறை இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்துவிட்ட விஷயங்களை எல்லாம் நினைத்து நினைத்து என் குழந்தை நீ வருத்தப்பட்டதும் சந்தோஷப்பட்டதும் போதும். அதாவது இதுவெல்லாமுமே உனக்கு தற்காலிகமான ஒரு விஷயமாகத்தான் இருந்திருக்கின்றது. ஒரு சந்தோஷம் கிடைத்தால் அந்த சந்தோஷமோ அந்த கவலையோ ஏதேதோ நடந்தாலும் அதிலிருந்து உன் மனதிற்கு ஒரு நன்மை கிடைத்திருக்க வேண்டும். அதாவது உனக்கு எது கவலையை கொடுத்ததோ அந்த கவலைகள் எல்லாம் உன்னை விட்டு நீங்கி அந்த சந்தோஷமாவது உனக்கு நிலைத்திருக்க வேண்டும். அப்படியும் இல்லை எனும் பொழுது நிச்சயமாக உன் தாயானவள் உன் வாழ்க்கைக்குள் வந்து உனக்கு அதனை சரி செய்து கொடுக்கத்தானே வேண்டும். உன் அம்மா நினைத்து விட்டால் இந்த வாழ்க்கையில் எல்லாமுமே உனக்கு நிச்சயமாக நடக்கும் என்பது நீ நன்கு அறிந்த விஷயம்தானே. வராகி சர்வசாதாரணமாக யாரையும் தேடி வந்து விட மாட்டாள். இந்த வராகி அவ்வளவு சாதாரணமாகவெல்லாம் யார் வாழ்க்கைக்குள்ளும் நின்று விட மாட்டாள். உன் வாழ்க்கைக்குள் நின்று கொண்டிருக்கின்ற என்னை தக்க வைப்பதும் அங்கிருந்து விரட்டி அடிப்பதும் உன்னுடைய கைகளில் தான் இருக்கின்றது. நான் நடத்துவதை உனக்கு வாழ்க்கையில் எப்பொழுதுமே தரமானதாக நடத்தி கொண்டுதான் இருக்கின்றேன். நான் நடத்துவதை எப்பொழுதுமே இந்த வாழ்க்கையில் உனக்கே உனக்கானதாக உன் கைகளில் கொண்டு வந்து தந்து கொண்டுதான் இருக்கின்றேன். மனமகிழ்ச்சியோடும் மனநிறைவோடும் நீ செய்கின்ற விஷயங்கள், மனதிற்கு நிம்மதியாக நீ கொடுக்கின்ற விஷயங்கள் என்று இவை எல்லாமுமே உனக்குள் மிகப்பெரிய மாற்றங்களை கொண்டு வந்து கொண்டிருக்கின்றது. என் பிள்ளையை, உன்னை நீ சற்று சிந்தித்து பார். எத்தனையோ முறை எத்தனையோ விஷயங்கள் இந்த வாழ்க்கையில் வரும் பொழுதெல்லாம் நம்பிக்கை இழந்து காணப்பட்ட உன்னுடைய மனது இப்பொழுது பல விஷயங்களை நம்புகிறது. இப்பொழுது பல விஷயங்களுக்காக உன்னை மேலும் மேலும் தெளிவுபடுத்தி கொண்டிருக்கின்றது. முன்பு போலில்லாமல் உனக்குள் ஏற்பட்டிருக்கின்ற இந்த மாற்றமே உன்னை நிச்சயமாக நல்லபடியாக வாழ வைக்கும் என்பதனை நீ புரிந்து கொள். நாம் நமக்கான ஒரு நிலையை அடையும் வரை பல குழப்பங்களுக்குள்ளும் என்ன செய்வது ஏது செய்வது என்று தெரியாமலும் சிக்கி தவிக்கத்தான் செய்வோம். ஆரம்பத்தில் பல குழப்படிகள் வரும், ஆரம்பத்தில் பல சோதனைகள் வரும், ஆரம்பத்தில் பல இழப்புகள் வரும். ஆனால் சட்டென்று ஒரு நிலை வரும் பொழுது இந்த விஷயங்கள் எல்லாம் கொடுத்த அனுபவம் உன்னை நல்லதை நோக்கி பயணிக்க வைக்கும். அதனால் கஷ்டம் வரும் பொழுதும் சரி, வாழ்க்கையில் எவ்வளவு துன்பங்கள் வரும் பொழுதும் சரி, அதையெல்லாம் நீ பொறுத்து கொண்டு அடுத்தது என்ன என்னவென்று நீ யோசிக்கும் பொழுது இந்த வாழ்க்கை நீ கேட்டதை விட பேரதிசயங்களை எல்லாம் உனக்கு நடத்தி கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். என் பிள்ளையை, நல்ல நேரம் உனக்கு எப்பொழுது என்று நீ யோசித்த நேரத்தில் உன் அம்மா உன்னோடு இருக்கின்ற நேரம் எல்லாம் உனக்கு நல்ல நேரம்தான் என்று நீ உணர்ந்திருப்பாயானால் நிச்சயமாக எதற்கும் எந்த விஷயத்திற்கும் சட்டென்று நீ துவண்டு போக மாட்டாய். உன்னை சுற்றி நடக்கின்ற எந்த விஷயத்திற்கும் நீ கலங்கி நிற்க மாட்டாய். ஏனென்றால் எல்லாவற்றிற்கும் முடிவில் ஒரு நல்லது நடக்கும் அல்லது ஏதாவது ஒரு தீமை நடக்கும். கடைசியில் உனக்கு ஒரு அனுபவம் கிடைக்கும். அதுதான் உண்மை. இது நாள் வரையிலும் அப்படித்தானே இருந்திருக்கிறது இந்த வாழ்க்கை. அப்படி இருக்கும் பொழுது நீ எதற்கெடுத்தாலும் கலங்குவதும் எதற்கெடுத்தாலும் பயப்படுவது உன் வாழ்க்கைக்கு தகுமா? என் பிள்ளையே, இனிமேலாவது உன் தாயானவள் என் மீது பாரத்தை போட்டுவிட்டு நீ நம்பிக்கையோடு ஒவ்வொரு விஷயங்களையும் கடந்து செல்.
நிச்சயமாக உனக்கான நல்ல விஷயங்கள் எல்லாம் உன்னை வந்து சேரும். என் பிள்ளையே, இன்று இந்த நாள் இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைத்திருக்கின்ற அந்த நிரந்தரமான உறவு யார் என்று நீ நிச்சயமாக தெரிந்து கொள்ளத்தான் வேண்டும். என் பிள்ளையே, மனதார நாம் யோசிக்கின்ற விஷயங்கள் எல்லாம் நமக்கு நடக்கவில்லையே என்று நினைத்து வருத்தப்படாமல் நம்மை சுற்றி நடக்கின்ற எல்லா விஷயங்களுக்கும் நமக்கு வாழ்க்கை மிகப்பெரிய நன்மையை கொடுக்கிறது என்பதனை நீ புரிந்து கொண்டாலே போதும். எதிர்பாராதது எல்லாம் உனக்கு எதிர்பார்த்து அவையெல்லாம் உனக்கு வாழ்க்கையில் பேரதிசயத்தை நடத்தி கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். நல்லது எது கெட்டது எது என்று என் பிள்ளைக்கு புரிய வைக்க வேண்டிய இடத்தில் உன் அம்மா நான் இருக்கின்றேன். இத்தனை நாளும் அதனை நான் சரியாகத்தான் உன் வாழ்க்கையில் செய்து கொண்டிருக்கின்றேன். ஒவ்வொரு முறை நீ தடம் மாறும் பொழுதும் உன்னை தடம் மாறி செல்ல விடாமல் நல்ல பாதையில் உன் தாயானவள் அழைத்து வந்து கொண்டுதான் இருக்கின்றேன். எந்த இடத்திலும் உன் அம்மா உன்னை விட்டு கொடுத்ததும் இல்லை, விட்டு விலக நினைத்ததும் இல்லை. இனிமேலாவது உனக்கென யாரும் இல்லை என்று சொல்லாமல் நீ வணங்குகின்ற தெய்வங்கள் உனக்கு உறுதுணையாக இருக்கிறது என்பதனை நீ புரிந்து கொள். இன்று இந்த விடியலில் உனக்கான நிரந்தரமான உறவாக உன் அம்மா அடையாளம் காட்டித் தரப்போவது யாரை தெரியுமா? இதோ அவரின் புகைப்படத்தை உனக்கு காண்பிக்கின்றேன். என் குழந்தையே, யாரென்று பார்த்தாயா? அப்பன் முருகன்தான் உன் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய ஒரு நிரந்தரமான உறவு. அம்மா, நீ உன்னை சொல்வாய் என்று பார்த்தால் நீ கந்தனை சொல்கிறாயே, அப்படியானால் நீ என் வாழ்க்கையில் இருக்கிறாயா இல்லையா என்று என் குழந்தை நீ கேட்கிறாயல்லவா? என் தங்கமே, நான் இருக்கிறேன் என்பது உலகறிந்த உண்மை. நான் உன் வாழ்க்கையில் எப்பொழுதுமே உன்னை தொடர்ந்து வருகிறேன் என்பது உலகறிந்த உண்மை. அப்படி இருக்கும் பொழுது இந்த கந்தன் உன் வாழ்க்கைக்குள் வந்திருப்பது என்பது நீ செய்த பேரதிர்ஷ்டம் அல்லவா? என் பிள்ளையே, சில நாட்களில், அதாவது சில அதிசக்தி வாய்ந்த நாட்களில் தெய்வம் உனக்கு சில வரங்களை கொடுப்பார்கள். அப்படி கொடுக்கும் பொழுது அது என்னவென்று உனக்கு வேண்டுமானால் தெரியாமல் இருக்கலாம். ஆனால் அவர்கள் மனதில் ஆழமான அன்போடு உனக்கு அதனை கொடுத்திருப்பார்கள். பல நாள் யோசனைக்கு பின்னால் உனக்கு வாழ்க்கையில் சில நன்மைகள் நடந்திருக்கும். அப்படித்தான் இந்த வாழ்க்கையிலும் உனக்காக பல நன்மைகளை நடத்தி கொடுக்க பல நல்ல விஷயங்கள் நடந்தேறி இருக்கிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எப்பொழுது என்ன நடந்தாலுமே அதிலிருந்து இந்த வாழ்க்கையை மீட்டெடுத்து அதிலிருந்து இந்த வாழ்க்கைக்கானதை எல்லாம் நல்லபடியாக செய்து கொடுத்து நீ நல்லபடியான ஒரு வாழ்க்கையை வாழ வேண்டும். என் குழந்தையை, இன்று தைப்பூச நாள், மங்கள செவ்வாய்க்கிழமை நாள் என்பதனால் இந்த நாளில் முருகன் உனக்கு உறுதுணையாக நிற்பதை நான் கண்டேன். அது மட்டுமல்ல, அவர் கொடுத்த வாக்குறுதி என்ன தெரியுமா? இனி எந்த சூழ்நிலையிலும் உன்னை விட்டு நான் விலக மாட்டேன் என்று. இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்த எல்லா விஷயங்களையுமே நீ என்னவென்று பார்த்து பார்த்து அதனை அனுபவிக்க முடியாமல் கைவிட்டிருக்கின்றாய். எதையுமே நமக்கு நடக்கவில்லை என்று சொல்லி நீ வேதனைப்பட்டு கொண்டிருந்திருக்கிறாய். ஆனால் இவை எல்லாமுமே தீர்ந்து இவை எல்லாமுமே உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு நல்லதை கொடுக்கும் என்பதனை புரிந்து எப்பொழுதும் போல என் பிள்ளை, நீ இந்த வாழ்க்கையின் முன்னேற்றத்தை நோக்கிய பயணத்தில் சிறிதளவும் தடைப்பட்டு விடாதே. நீ தடைப்பட்டு எங்கேயாவது நிற்க முயற்சி செய்தால் அந்த இடத்தில் கந்தன் உன்னை கை தூக்கி விடுவார். என் பிள்ளையே, உனக்கான நிரந்தரமான உறவு அந்த முருகப்பெருமான் என்று உன் அம்மா நானே உனக்கு வெளிப்படையாக சொல்கின்றேன். அப்படி இருக்கும் பொழுது என் குழந்தையை காரணம் கொண்டும் இப்பொழுது நீ எடுத்து வைத்திருக்கின்ற ஒரு செயல் முழுமையான வெற்றியை கொடுக்கும் வரை அவரை நீ விட்டுவிடக்கூடாது. உனக்கு கிடைக்கின்ற வெற்றியை முழுமையாக உன் கைகளில் ஒப்படைக்க நினைக்கின்றார் அந்த கந்த பெருமான். அப்படி இருக்கும் பொழுது என் பிள்ளை, எதற்குமே மனமுடைந்து போய்விடாதே. எந்த நிலைக்கும் இந்த வாழ்க்கையில் சட்டென்று கவலைப்படாதே. எல்லாமும் மாறும். இந்த சூழ்நிலைகள் மாறும் பொழுது இந்த வாழ்க்கையில் அத்தனை விஷயங்களும் உனக்கு மாறும். நீ கனவிலும் எதிர்பார்த்திடாத அளவிற்கு சந்தோஷமும் உன்னை வந்து நிச்சயமாக சேரும். எதிர்பார்த்த விஷயங்களும் எதிர்பாராத விஷயங்களும் இனி நீ நினைத்து கூட பார்த்திட முடியாத அளவிற்கு நன்மைகளை இந்த வாழ்க்கையில் உனக்கு நிச்சயமாக கொடுக்கும். என் பிள்ளையே, நீ நினைக்கலாம் நாம் நல்லதைத்தான் செய்திருக்கிறோமா அல்லது இல்லையா என்று. நீ செய்த விஷயங்கள் அத்தனையும் மிகவும் மிக மிகவும் நன்மைகளை உனக்கு இன்றில்லை என்றாலும் என்றாவது ஒரு நாள் கொடுக்கும். செய்த விஷயங்களுக்கான பலன்கள் உடனடியாக கிடைக்கவில்லை என்று சொல்லி ஒருபோதும் வருத்தப்படாதே. அது கிடைக்க வேண்டிய தருணத்தில் உன் கைகளில் நிச்சயமாக முழுமையாக வந்து சேரும். எதிர்பாராமல் நீ எந்த ஒரு விஷயத்தின் மீது ஆசை கொண்டாயோ அந்த விஷயம் உனக்கு நிச்சயமாக கைகூடி வரும். என்னவென்றும் ஏது என்றும் தெரியாமல் என் குழந்தையை நீ மனதளவில் எப்பொழுதுமே சந்தோஷங்களை சுமந்து கொண்டு மனதில் கலக்கமில்லாமல் வெற்றியை நோக்கி பயணிக்கும் பொழுது யார் உனக்கு அங்கே தடை சொல்வது? யார் உன்னை தடுத்து நிறுத்துவது? இந்த கந்தனின் துணை கொண்டு நீ நடக்கும் பொழுது உன் வராகி சொல்லிவிட்ட விஷயங்கள் அத்தனையும் உன் மனதில் பதியட்டும். வராகி சொன்ன வார்த்தைகள் உன் மனதிற்குள் அப்படியே நிலை நிற்கட்டும். எந்த நிலையிலும் உன்னை கைவிட யாரும் இல்லை என்பதும் உனக்கு எப்பொழுதும் கை தூக்கிவிட நீ வணங்குகின்ற தெய்வங்கள் எல்லாம் உனக்கு உறுதுணையாக இருக்கிறது என்பதனையும் நீ புரிந்து கொண்டால் போதும். எதிர்பாராத வெற்றியை நிச்சயமாக நீ பெற்றுக்கொள்வாய். எதிர்பாராத விஷயங்கள் எல்லாம் உன்னோடு இருந்து நீ நினைத்து பார்த்திடாத அளவிற்கு நம்பிக்கையை உனக்கு நிச்சயமாக கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். நல்ல நேரம் என் பிள்ளைக்கு ஆரம்பித்து விட்டது என்பதனால்தான் இது போன்ற செய்திகள் கூட உனக்கு கிடைத்து கொண்டிருக்கின்றது. அதனால் இந்த நாள் நீ எப்பொழுதும் மறக்க முடியாத ஒரு நாளாகவும் உன் வாழ்க்கையில் உனக்கு கிடைத்திருக்கின்ற நிரந்தரமான உறவான அந்த கந்த பெருமானையும் எக்காரணத்தை கொண்டும் என் குழந்தையே நீ மறந்து விடாதே. ஏன் தெரியுமா? நாம் இந்த வாழ்க்கையில் பட்ட கஷ்டங்களை பற்றி மட்டும்தான் யோசிக்கிறோம். சந்தோஷத்தை எல்லாம் மறந்து விடுகின்றோம். உன் தாயானவள் சொன்ன பிறகாவது அந்த சந்தோஷங்களையும் சற்று புரட்டி எடு. அப்பொழுதுதான் நீ என்னவெல்லாம் இந்த வாழ்க்கையில் செய்திருக்கிறாய், என்ன விஷயங்களை எல்லாம் நீ அடைந்திருக்கிறாய், எதற்காகவெல்லாம் நீ போராடி இருக்கிறாய் என்பது உனக்கு தெரிய வரும். இல்லை, எதையுமே கண்டுகொள்ளாமல் போற போக்கில் போகட்டும் என்று சொல்லி நீ விட்டு விடுவாயானால் நிச்சயமாக என் பிள்ளை உன்னால் நீ கனவிலும் நினைத்து பார்த்திட முடியாத அளவிற்கு பல சந்தோஷங்கள் உன்னை வந்து சேரும். நிச்சயமாக இந்த வராகி சொன்னது போல உன்னுடைய வாழ்க்கையில் பேரதிசயத்தை நடத்த இன்று முருகன் உன்னை தேடி வருவதோடு மட்டுமல்லாமல் அவரே உன் வாழ்க்கையாகவும் மாறப்போகின்றார். நீ கேட்டது அத்தனையும் உன் கைகளிலேயே வந்து கிடைக்கத்தான் போகின்றது. என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.